தூளெல்லாம் பிராண்டு மரவள்ளி கிழங்குல பொரியல் ஏன்னா
ம் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்கை வச்சு இன்றைக்கு பண்டில் கடை மரவள்ளி கிழங்கு பொரியல் தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். ஒரு சுவையான ஒரு பொரியல் தான் நாங்கள் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்கு ஒரு சத்தான ஒரு மாச்சத்தான உணவு உண்மையில ஒரு உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் என்ன.
மாச்சத்தோ உண்மையாக தான் நிறைய சாப்பாடு செய்யலாம் மரவள்ளி கிழங்குல.
உண்மையிலே நாங்கள் அதான் நாங்கள் உண்மையிலே இந்த பயணம் போய்க்க இந்த மாலை நேரங்களில் இந்த ரோட்டோரங்களில் இந்த வண்டியில் வச்சு அந்த பொரியெல்லாம் நாங்கள் செய்து காட்ட போகிறோம்.
வித்து கொண்டு இருப்பினோம்.
ஒரு நாங்களும் செய்து நாங்களும் பயணம் போய்க்க ஒரு கொண்டு போகலாம். ரெண்டு மூணு நாளைக்கு போத்துல போட்டு அடைச்சி வச்சா கிடக்கும் என்ன.
ம்
ஒரு சுவையான முறையில் தான் அதை எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு பண்டில் கடை மரவள்ளி கிழங்கு பொரியல் தான் செய்து காட்ட போகிறோம். அதுக்கு நாங்கள் ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறோமே.
ம்
இப்போ நல்லா பாருங்க, நல்லா அங்கட வாய்க்கால நல்லா குளத்து தண்ணி பாயுது. அதில் இருக்க முதல் அப்படியே கழுவி எடுக்க போகிறோம் மண்ணெல்லாம் போகிறதுக்கோ.
மண்ணெல்லாம் போகிறதுக்கு என்ன.
எங்களோட வீட்டுக்கு பக்கத்தாலேயே இந்த தண்ணியும் ஓடுது. வயலுக்கு போய் கொண்டு வரும் தண்ணி. ஏன்னா இப்படியே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும் குளம் பூட்டினாலும்.
ம்
இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கின தோலை இப்படியே சீவி எடுப்போம். வேணே இப்படி கீறி போட்டு இப்படி மரவள்ளி கிழங்குன தோலை இப்படி உரிச்சா வரும். பார்த்தீங்களா இப்படி வந்துட்டேன். இப்படியே நாங்கள் எல்லா மரவள்ளி கிழங்குன தோலையும் உரிச்சு எடுப்போம். வேணே நாங்கள் மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் உரிச்சிட்டோம். இது இருக்கா இன்னொருக்கா நாங்கள் தண்ணியில் கழுவ போகிறோம். எடுத்து வைப்போம். நாங்கள் பொரியலுக்கு அளவாக இந்த கிழங்கை வெட்டுவோம். நாங்கள் இப்போ ஏன் இப்படி வெட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்படியே போட்டு எங்களுக்கு பொரிக்கல. நாங்கள் அவிச்சு தான் இதை பொரிக்க போகிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு அளவாக வெட்டலாம், நாங்கள் ஒரு அளவில் வெட்டி எடுக்கிறோம்.
இப்படியே நாங்கள் எல்லா கிழங்குகளையும் வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துட்டோம். இதுக்களவாக நாங்கள் உப்புத்தூள் தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்புத்தூள் போட்டுட்டோம். நாங்கள் அடுத்ததாக மஞ்சள் தூள் தான் சேர்க்க போகிறோம். கூட மஞ்சள் தூளும் போடக்கூடாது, இதுக்கு அளவான ஒரு மஞ்சள் தூள் தான் சேர்த்துக்கொள்கிறோம். இப்படி இதை நல்லா உப்பு தூளெல்லாம் நல்ல வடிவாக கிழங்குல சேரும்படி இப்படி நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் நல்ல வடிவாக கிழங்குல ஊறிட்டேன்னு. இதை எப்படியே நாங்கள் நீத்து பொடியெல்லாம் வச்சு அவிக்க போகிறோம். நீத்து பொடியில் வச்சு அவிப்போம் என்ன. இப்படியே நல்ல வடிவாக ஊறி இருக்குங்க. இப்போ எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் நீத்து பொட்டியில் நல்லா இதாக வச்சுட்டோம் பாருங்க. மரவள்ளிக்கிழங்கு நீ வைப்போம் அவியட்டுமே. இப்படியே நாங்கள் மூடி விடுவோம் புட்டுப்பானையை. அடுப்பை நல்லா எரிப்போம். நாங்கள் ஒருக்கா அவிஞ்சிட்டோன்னு திறந்து பார்ப்போம். அவியல் இன்னும் ஒரு கொஞ்சம் அவியணும். எப்படி கலர் மாறி கொண்டு வருது, மஞ்சள் எல்லாம் ஊறி.
இப்போ தான் அவிஞ்சு கொண்டு வருதானே.
ம்
அப்போ மூடி விடுவேண்ணா.
அப்போ மூடி விடுவோமோ அவியட்டு.
அடுப்பு நல்லா அடிக்குது எனக்கு.
ம் நாங்கள் அவிஞ்சிட்டோன்னு திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு இறக்குவோம்.
ம்
அவிஞ்சிட்டு
ம்
இப்போ நாங்கள் இதை பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். சட்டியை வைப்போம் என்ன. சட்டி நல்லா சூடேறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடேறிட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோம். எங்களுக்கு நல்லா அவிஞ்சிருக்கு என்ன கிழங்கு, கறியே இல்லை. அதை விட ஒன்றோட ஒன்று விட்டுப்பட்டெல்லாம் இல்லை, தனித்தனியே இருக்குது. நாங்கள் எண்ணெய் கொதிச்சுட்டு போடுவோம் என்ன.
ம்
இப்போ நாங்களும் இப்படியே மற்ற பக்கம் இருக்கா திருப்பி விடுவோம். எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டேனே. இங்கே பொன்னிறமாக வந்துட்டு எப்படி இங்கே இந்த சத்தம் கேட்குது இல்லை? இங்கே இறக்குவோம் என்ன. இப்படியே நாங்கள் எல்லா கிழங்கையும் பொரிச்சு எடுப்போம். நாங்கள் இதுக்கு கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்து கொள்ள போகிறோம். உரைப்பாக இருக்கணும்ன்றதுக்காக என்ன.
ம்
இப்போ நாங்கள் பொரியிற கிழங்கை தான் இதுக்கு இறக்க போகிறோம்.
இறக்கி எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டி விட்டா சரி என்ன?
ஓ அப்புறம் ஓ அப்போ தான் அந்த தூள் மணம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். தூள் எல்லா கிழங்குலையும் சேரக்கூடிய மாதிரி.
நல்ல சத்தமாக இருக்கேண்ணே.
ம் கலகலகலான்ற ஒரு சத்தம் என்ன. ம் தூளெல்லாம் பிராண்டுடுது மரவள்ளி கிழங்குல பொரியல் என்ன.
ம் நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சுவையான ஒரு மரவள்ளி கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டோம் என்ன. எப்படி இருக்கண்டு பாருங்க, பார்க்க ஆசையாக இருக்கேண்ணே.
ம் பார்க்க ஆசையாக இருக்கு என்ன.
இன்றைக்கு நாங்கள் சம்பல் இல்லை, இன்றைக்கு டீயோட நாங்கள் இன்றைக்கு குடிச்சு காட்ட போகிறோம். குடிச்சு சாப்பிட்டு காட்ட போகிறோம் என்ன.
ம்
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு.
எப்படி இருக்கு? நல்லா பொரிபட்டு இருக்கா?
உண்மையிலேயுமே தரமாக தான் இருக்கு. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் சம்பலோடையும் சாப்பிடலாம் அதை தொட்டு.
சம்பளோடையும் சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் இப்படி பொரிச்சு எடுத்த வேண்டாம், நாங்கள் டீயல் பிளேன் டீயலோட போத்துல போட்டு மூடி வச்சா கிடக்குமா ரெண்டு மூணு நாளைக்கு என்ன அப்படியே.
ம் ரெண்டு நாளைக்கு இருக்கும்.
உண்மையிலேயுமே பின்னேரங்களில் ஒரு பிளேண்டியோட இல்லை ஒரு டீயோட சாப்பிட உண்மையும் நல்லா தான் இருக்கு.
நல்ல ஒரு
நாங்கள் எங்கேயாலும் தூர இடத்துக்கு போய் அப்படியே பொரிச்சு எடுத்து வேக்கில் வச்சு கொண்டு போனால் சாப்பிட்டு சாப்பிட்டு போகலாம்.
ம் இதுக்காக இருக்கா தூரம் போய் வரத்தான் வேணும் தம்பி.
கடையில் வாங்கி சாப்பிட்றத விட உண்மையிலேயும் டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் வந்து வியாபாரத்துக்காக செய்கிற வேலை இது வந்து எங்கட கைப்பட ஒரு சுவையான முறையில் செய்து நாங்களே
செய்வினமோ? ம் நல்ல அளவான உப்பு எல்லாம் போட்டிருக்கிறோம்.
டீயோட சாப்பிட உண்மையே நல்லா தான் இருக்குது. இப்போ நான் கடைசியாக வந்து ஏன் தூளை சேர்த்து நாங்களாண்டா முதல் சேர்த்து பொரிச்சோம்டா எல்லாம் கருகி போடும், பொறி வடாது.
கருகிரும். ஓ
அப்போ கடைசியாக நாங்கள் இறக்க இறக்குற நேரத்தில் தூளை போட்டு பிரட்டி எடுத்தோம்னா எங்களுக்கு அந்த தூள் வா தூள் வாசமே தெரியல தூள் போட்ட மாதிரி.
ஓ தூளெல்லாம் கருகிரும், சாப்பிடல. ஓ ம்
ஆனால் உரைப்பு உப்பு மஞ்சள் எல்லாம் அளவாக சேர்ந்துருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்கு. உண்மையிலேயும் ஒரு மாற்றத்தான சாப்பாடு என்ன.
மரவள்ளி கிழங்குல நிறைய சாப்பாடு செய்யலாம்.
ம் சம்பளோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் எங்களுக்கு எது விருப்பமோ அதோட நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம்.
அதான் அம்மாக்கள் சொல்றவே இல்லை, நாங்கள் சின்ன வயசுல இருக்க சரியான கஷ்டம், மரவள்ளி கிழங்குகள் தான் சாப்பிட்றதுன்னு சொல்லி.
எனக்கு டீ அதுதான் எனக்கு வந்து டீயோட சாப்பிட தான் நல்ல விருப்பம். அதால நான் இன்றைக்கு டீயோட தான் அதை சாப்பிட்டு காட்டுறேன். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
ஆமாம், பாய் பாய்.
நன்றி, பாய்.